ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, என் ரெண்டு பையனுக்குமே ரொம்ப சளி ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து சரின்ட்டு எங்கள் பாட்டிகிட்ட கேட்டேன். எங்கள் பாட்டி சொன்னாங்க, இந்த முறையில் நீ வந்து போடு, பசங்களுக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு கிராமத்து வீட்டுக்கு தான் போனேன். அங்கே எல்லா இலையுமே இருந்தது. இயற்கையான முறையில் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து ஓமவல்லி இலை. இது வந்து நொச நொசப்பு இலை. இது வந்து நிறையாவே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இலையுமே வீட் கிராம சைடில் எல்லாமே கிடைக்கும். இது வந்து தூதுவளை. இதில் வந்து முள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பறிக்கும்போது கொஞ்சம் பார்த்து பறிக்கணும். அவ்வளோவும் சளிக்கு ரொம்ப நல்லது. எல்லாமே வந்து இயற்கையான முறையில் கிராமத்தில் கிடைக்கும். இது வந்து துளசி பாருங்கள். இதை வந்து நல்லா எல்லாத்தையும் பறித்து நல்லா க்ளீன் பண்ணி, இதை வந்து நான் பறிச்சிட்டு வந்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணேன். அந்த வந்து தூதுவளையில் முள் இருக்கும். அந்த முள் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் ரெண்டு பேருக்கும் போடுறோங்கிறதுனால கொஞ்சம் நிறையாவே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். துளசி இது வெத்தலை மட்டும் வாங்கிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு. இதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு நல்லா கழுவிக்கிங்க. ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா கழுவணும், நல்லா வாஷ் பண்ணணும். ஏன்னா மண் இருக்கும். நல்லா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, இது வந்து எதுக்குன்னா சளி இருமல் வந்து குழந்தைங்களுக்கு இருக்கிறதுக்கு சரியாகும். ஏன்னா இது வந்து எங்கள் பாட்டி சொன்ன வைத்தியம். இது வந்து நான் என்னோடய பெரிய பையனுக்கு நான் வந்து வீட்டில் இருக்கும்போது செஞ்சேன். அதுக்கப்புறம் நான் சின்ன பையனுக்கு எதுவுமே செய்யலை. ஹாஸ்பிட்டல் தான் தூக்கிட்டு போயிட்டுருந்தேன். ஆனால் சரியாகவே இல்லை. சரி திருப்பியும் வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிகிட்ட அன்றைக்கி கேட்டேன். மறந்துட்டேன் என்னென்ன போடணுன்னு. அன்றைக்கி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பறிச்சிட்டு வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கழுவி இந்த மாதிரி ஒரே இடத்துல எல்லாத்தையும் போட்டு நல்லா கொத்தி, அது வந்து அதில் கொத்த முடில. அதனால் வந்து திருப்பி வந்து இந்த உரல்லே போட்டு நல்லா இடித்து அந்த பச்சை சாறும் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி காய்ச்சியும் போடலாம். உங்கள் குழந்தைங்க எந்த மாதிரி குடிக்குதுங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுங்க. நான் பச்சையாகவே போட்டேன். ஏன்னா பெரிய பையனுக்கு தான் ரொம்ப சளி அதிகம். இந்த மாதிரி கொடுங்க, சரியாயிடும். அது எப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மூணு நாளாக கொடுக்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். Thank you.